வணிக ரீதியான வெற்றி பெறும் படங்களை விட மக்களின் மனதிற்கு நெருக்கமான படங்களை எடுக்கும் இயக்குநர்கள் நீடித்து மக்களின் மனதில் நிற்கிறார்கள். அத்தகைய திரைப்படங்களுக்கு சொந்தக்காரரான சமூகத்தின் பால் அக்கறை கொண்ட இயக்குனர் Nandha Periyasami அவர்களை வேரலின் இந்த நிகழ்விற்கு வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கிறேன்.
எண்ணிய முடிந்து வேண்டும். இந்த மகாகவி பாரதியோட வரிகளோட எல்லோருக்கும் மாலை வணக்கம். இதே சனிக்கிழமை வீக்கெண்டில் எங்கெங்கேயோ பார்ட்டியும் பப்பும் கூத்தும் குமாரம் நடக்கிற இந்த காலகட்டத்தில் ஒரு அமைப்பாக ஒரு குழுவாக அத்தனை பேர் இங்கே வந்து அமைதியாக உட்காந்துருக்கீங்களா, உங்கள் எல்லாருக்கும் நான் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நல்லா பார்த்தேனே, ஒரு ஒரு ஒழுங்கு தெரிஞ்சது எல்லார்ட்டையுமே. யாருமே மொபைலை நோண்டலை, எடுத்து பார்க்கலை, யார் பேசுகிறதும் இந்த நிகழ்வை ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சிட்ருக்கிறீங்க. அந்த கவன ஈர்ப்புக்கு முதல்ல வந்து இவங்களுக்கு நம்ம மரியாதை செலுத்தணும். உங்கள் எல்லாருக்குமே நான் கை தட்டிக்கிறேன். சீனாவில் பெரிய புரட்சி வந்தது, மக்கள் சோர்ந்து இருந்தாங்க, பசி பஞ்சம் பட்டினி, எல்லாருக்கும் ஒரு அவநம்பிக்கை இருக்கிறப்ப அந்த அரசன் கூப்பிட்டு, உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான், அது இங்கே சமயத்தில் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். மக்கள் அனைவரும் சோர்ந்து போகாமல் இருக்கிறதுக்கு நல்ல கவிதை வரிகளோட எந்த கவிஞர் வராலும் அவருக்கு நான் வந்து நாட்டில் பாதி தர்றேன்னு சொல்லி யார் யாரையோ கூப்பிட்டு கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. பல கவிஞர்கள் வராங்க. ஒரே ஒரு கவிஞன் வந்து ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறான். அந்த வார்த்தை தான் இன்ன வரைக்கும் உலகம் முழுக்க நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம். இதுவும் கடந்து போகும். அப்படி ஒரு ஒத்த வார்த்தையை சொல்லி நம்ம எல்லாரையும் இன்னைக்கு மார்க்கரசம் இருக்கிற சொந்தத்துக்கு அந்த கவிஞர் யார் பேர் தெரியாது, ஆனால் அந்த கவிதை வரிகள் தான் என்ன மாதிரி இருக்கிறவங்கள உயிர்ப்பாக வச்சுட்டு இருக்குது. கரெக்டு தானே? அண்ணன் சொன்னார் ஷேக்ஸ்பியரை பற்றி, கடவுள் வந்து இந்த உலகத்தையே நான் அழிச்சிருவேன், மலை கடல் எல்லாத்தையும் அழிச்சிருவேன், ஆனால் ஒன்றே ஒன்றை மட்டும் உயிர்ப்பாக வச்சுக்கலாம்னா யாரை வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டோன்னா மக்கள் சொன்னாங்க ஷேக்ஸ்பியரை வச்சுக்கோங்க. ஏன் கேட்குறாரு? நீங்கள் அழிக்கிற கடலையும் மலையும் அவர் உயிர்ப்பாக தன்னுடைய வார்த்தையில் கொண்டு வந்துடுவார். அதான் ஒரு கவிஞனுக்கான சக்தி. பல சமயங்களில் பல கவிதை வரிகள் என் வாழ்க்கையை மாற்றிருக்கு. இப்போ ரீசெண்டாக ஐயா அப்துல் ரஹ்மானோட ஒரு கவிதை வரிகளை ரொம்ப நகைச்சுவாக இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ள நுட்பமாக இருந்துச்சு. இடியாப்ப சிக்கலை எப்படி தீர்ப்பதுன்னு யோசிக்காதே, அப்படியே விழுங்கி விடு. அப்புறம் அண்ணன் ஒரு கவிதை எனக்கு அனுப்புனார், பாப்புலர் கவிதை. அது ரொம்ப ஆழமான ஒரு கவிதை. பூக்களை வெட்டி வீசலாம், வசந்தம் வருவது யாரும் தடுக்க முடியாது. இது எல்லாருமே அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஒப்பிட்டுக்கொள்ளலாம். இப்படி பல கவிதை வரிகளோட நம்ம வாழ்க்கையை நம்ம வந்து இணைச்சிக்கிட்டு இருக்கிறோம். கவிஞருடைய உலகம் வந்து ஒரு அற்புதமான உலகம். அதுக்குள்ளே யாருனாலும் போகலாம், ஆனால் அந்த உலகத்துல யார் வெளியே வர முடியாது. அது ஒரு தனி உலகம், அது தனி ஒரு போதை.
அதுக்குள்ளே போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வெளியே வரவே முடியாது. நீங்களும் கவிதை எழுதலாம் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லியிருக்காரு. நம்ம சிவகுமார் ஐயா, லிங்குசாமி எல்லாருமே சொல்லி நானும் இப்போ தான் ஒரு கன்னி முயற்சியாக எழுதிக்கிட்டு இருக்கிறேன். கரெக்டா? அரிசியில் குழந்தை எழுதிய முதல் எழுத்தில் விரல்கள் பசியாறியது. அந்த ஆண் போடுறோம்ல தமிழ் எழுத்து, அது பல அர்த்தம் இருக்குது. இப்படி எழுதிட்டு இருக்கிறேன். கூடிய சீக்கிரம் வந்து இந்த பதிப்பத்துக்கு முன்னே வந்து அது வெளியே வரும் நம்புகிறேன். வானில் ரெட்டை நிலா, குடிகாரன் ரசிக்கிறான். நாங்களும் எழுத ஆரம்பிச்சிட்டோம். சங்கடம் தரும் காணொளியில் மூதாட்டியை நோக்கி விரைந்து வந்தது பேருந்து. டேட்டாவை அணைத்தேன், விபத்து தவிர்க்கப்பட்டது. இப்படி அன்னையவனுடைய ஆதரவால், அவருடைய ஊக்கத்தினால உங்கள் உலகத்துக்கு, கவிஞர் உலகத்துக்கு நானும் வரேன். ரொம்ப சொக்கி கிடக்கிற உலகம் இது. ஆமாம், ஆனாப்பட ஆரம்பிச்சாச்சு. சில பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு கவிதை எழுதினேன். அதுதான் வந்து எனக்கு தெரிஞ்ச முதல் கவிதை. அது என்னுடைய குடும்பத்தில் வச்சு எழுதின ஒரு கவிதை. அது எல்லாவற்றையும் விற்ற பிறகு நகைகள் போடாத சமூகத்திற்கு மாறி இருக்கிறாள் அக்கா. பெந்தோகோஸ்துக்கு மாறிட்டாங்க. நகையெல்லாம் அடமானம் வச்சு வித்தாச்சு, வெளியே தலை காட்ட முடியல. அந்த சூழலை வந்து அவங்க மதம் மாறிட்டாங்க. இந்த கவிதையை வந்து, இது கவிதை நான் பார்க்கல, என்னோட வாழ்க்கையை. ஆமாம், இந்த 2-3 கவிதை தான் சொல்லி நீங்கள் புத்தகமாக போடணும்னு அண்ணன் சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் இந்த வேரல் பதிப்பகத்துக்கு நான் ரொம்ப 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 ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கிறிஸ்துவ மதம் மிகப்பெரிய மதம். ஆனால் அதை பரப்புனது வெறும் 12 சீடர்கள் தான். சின்ன ஒரு அமைப்பு தான். அவங்களுடைய பணி இருக்குது பார்த்தீங்களா? இவ்வளோ பேரை கூப்பிட்டு நிகழ்ச்சி நடத்தி பரிசு கொடுக்குறன்ற அவசியம் வந்து அவங்களுக்கு எதுக்காக வந்துச்சு? இந்த உலகத்துக்கு கவிதை மூலம் நிறைய விஷயங்களை சொல்லணும், கவிஞர்களை ஊக்குவிக்கணுன்ற ஒரு உள்ளுக்குள்ள ஒரு ஒளி அவங்களுக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. இது பெரிய இயக்கமாக மாறி நிறைய கவிஞர்கள் உருவாகி ஒரு வளமான ஒரு நம்ம ஒரு வாழ்க்கை பக்கம் திசை திருப்பணும் அவங்க முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ நாகர்கோவிலில் கூட ஏதோ ஒரு பட்டறை ஒர்க் ஷாப் ஆரம்பிக்க போகிறாங்க. முடிஞ்சிருச்சு பாருங்கள், முடிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. இந்த தொண்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த பணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கடமை இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு வந்து இந்த பதிப்பத்தை அவங்களே நம்ம ரொம்ப மனசார பாராட்டணும். ரொம்ப ரேர் ஜெம் ஆஃப் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப அதிசயமான மனிதர்கள். நான் திருமாணிக்கத்தில் சொன்ன மாதிரி ரொம்ப நேர்மையெல்லாம் எவனுமே இருக்க மாட்டாங்க, இருக்கிறாங்கன்னா இந்த மாதிரி 2 பேர். இவங்க படைப்புக்கு எழுத்துக்கெல்லாம் நேர்மையாக இருக்கிறாங்க. அந்த வேலையை பணியை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குனே. ஒரு மாலை வேளையில் திடீர் கூப்பிட்டார் அண்ணன். எப்படி அப்படியே ஒரு சின்ன குழப்பத்தில் இருந்துச்சு. இல்லை இல்லை, கவிஞர்கள்லாம் வர்றாங்க, அவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் வாங்கினாரு. அண்ணனை வந்து நான் எது சொன்னாலும் மறுக்கலாம், ஒரு கவிஞர் அவர் கூப்பிட்றப்ப மறுக்க முடியாது. அதான் வந்தேன். அந்த கவிஞர் கரிகாலனுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப அருமையான சந்திப்பு. இந்த மாலை வேளை வந்து ரொம்ப ஒரு ஒரு கட்டுக்கோப்பாக ஒரு சின்ன ஒரு கூட்டம் தான், சின்ன ஒரு குழு தான் இது. ஒரு கட்டுக்கோப்பாக ரொம்ப கவனமாக யாருமே மொபைலை எடுக்காமல் பிம்பத்தை ரசிக்காமல் மனிதர்களை ரசிக்கிறீங்க. அதுக்கு இந்த கூட்டத்துக்கு திரும்ப நன்றி சொல்லிட்டு நான் விடைபெறுகிறேன்.